எந்த நேரமும் இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடாத்தலாமாம் அப்படிங்கிற தகவல் ஈரானுக்கு கிடைச்சிருக்காம். ஈரானுக்கு கிடைச்ச உடனே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மிசைல்ஸை ஒரே நேரத்தில் இஸ்ரேலுக்கு அடிக்கிறதுக்கு ஈரான் பிளான் பண்ணி கொண்டு வராங்க. இஸ்ரேல் இப்ப ஜோர்டானிய பள்ளத்தாக்குல வந்து போர் பயிற்சிகளை மேற்கொண்டு வராங்க. ஹவுத்திகள் மீண்டும் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எங்களினுடைய சொந்தங்களாக இருக்கிற காசா மக்கள் மேல மீண்டும் தாக்குதல் நடாத்துமாக இருந்தால் இஸ்ரேலிய படைகளை கண்டா ஹமாஸ் அடிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய படைகளை கண்டா ஹமாஸ் தேடி தேடி அடிப்பாங்க. பங்கருக்குள்ள இருக்கிற பாலஸ்தீனிய போராளிகளினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு இருக்கு. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். ஈரான் இஸ்ரேல் அப்படிங்கிற யுத்தம் கடந்த ஜூன் மாதம் பன்னெண்டு நாள் நடந்திருந்துச்சு. அந்த யுத்தத்தினுடைய தொடர்ச்சி இன்று வரைக்கும் எதிரொலிச்சு கொண்டிருக்கு அப்படி என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அடிப்படையில் இப்ப காசாவுல யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே இப்ப இஸ்ரேல், அமெரிக்கா, மேற்குலக நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஈரானை டார்கெட் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு இவ்வாறான பரபரப்பு மிகுந்த நிறைய தகவல்கள் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நேரத்தோடைய வந்து அமெரிக்கா பேச்சுவார்த்தை ஊடாக ஈரானை சமரசம் செய்வதாக ஓமான் ஊடாக இந்த செய்தியை ஈரானுக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் அலி கமேனி ஈரானினுடைய உச்ச தலைவர் அமெரிக்காவோட சமரச பேச்சுவார்த்தைக்கு இடமே கிடையாது. அமெரிக்கா வந்து ஏற்கனவே நிறைய பாவங்கள் பிரதேசத்துல பண்ணியிருக்காங்க. அறுபத்தையாயிரம் எழுபதாயிரம் உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கு காசாவுல. இதுக்கு அமெரிக்கா பதில் அளிச்சே ஆகணும். அது வரைக்கும் அமெரிக்காவோட எந்த பேச்சுவார்த்தைக்கும் தயாரே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு அப்பாஸ் ஆராய்ச்சிக்கு இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமா முக்கியமான கருத்து ஒன்று வெளியிட்டிருக்கார். அலி கமேனியினுடைய கருத்தை இவர் எதிரொலிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா, நடுநிலையான தன்மை இல்லாம அமெரிக்காவோட எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் ஈரான் தயாராகவே மாட்டாது அப்படிங்கிறத கூறியிருக்கார். அது மட்டும் இல்லாம பிராந்தியத்தில் எந்த ஒரு தலையீட்டையும் அமெரிக்கா வச்சிக்கப்பட, பிராந்தியம் அப்படிங்கிற வந்து மத்திய கிழக்கு நாடுகள்ல அமெரிக்கா எந்த ஒரு தலையீட்டையும் வச்சிருக்கப்பட, அவங்க இதுக்குள்ள சும்மா தேவையில்லாம மூக்கோட்ட தேவையில்லையே எங்கட பிரச்சனைக்குள்ள அப்படிங்கிற மாதிரி ஈரான் தரமான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. சோ அந்த பேச்சுவார்த்தை இல்லை அப்படிங்கிறது வந்து தெளிவா கன்ஃபார்மான இந்த நிலைமையில இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, பிகாக்ஸ் மவுண்டைன் அப்படிங்கிற பேர்ல ஈரான் அணுவை செறிவூற்ற நிலையத்தை ஆரம்பிச்சிருக்காங்களா. இந்த அணுமின் செறிவேற்ற நிலையம் தொடர்ச்சியாக பணியாற்றி கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் இப்ப ஈரானை தாக்குறதுக்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வராங்களாம். எந்த நேரமும் இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடாத்தலாமாம் அப்படிங்கிற தகவல் ஈரானுக்கு கிடைச்சிருக்காம். ஈரானுக்கு கிடைச்ச உடனே ஈரான் அவர்களினுடைய ஏவுகணை தொழிற்சாலைகள் இருக்கு தானே, அந்த ஏவுகணை தொழிற்சாலைகள்ல இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் தொழிற்பட்டு கொண்டிருக்கும் இந்த தொழிற்சாலைகள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இன்கேஸ் இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடாத்துமாக இருந்தால் நேரத்தோடைய ஈரான் அடிச்ச மாதிரி, அதாவது பன்னெண்டு நாள் யுத்தத்தில் ஈரான் எப்படி இஸ்ரேலுக்கு அடிச்சிருந்தாங்க, ஒரு பதினஞ்சு மிசைல், ஒரு இருபது மிசைல், ஒரு முப்பது மிசைல் அப்படின்னு சொல்லி அலை அலையாக தாக்குதல் இஸ்ரேல் மேல ஈரான் செஞ்சிருந்தாங்க. பட் இந்த முறை அப்படி இருக்காது. இந்த முறை ஈரான் ஆயிரக்கணக்கான மிசைல்ஸை ஒரே நேரத்தில் இஸ்ரேலுக்கு அடிக்கும். இஸ்ரேல் ஈரானுக்கு அடிச்சிச்சு அப்படின்னு சொன்னா, அதுலேயுமே குறிப்பாக சொல்லப்படுது என்ன அப்படின்னு சொன்னா, நியூயார்க் டைம்ஸ் தான் இதை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மிசைல்ஸை ஒரே நேரத்தில் இஸ்ரேலுக்கு அடிக்கிறதுக்கு ஈரான் பிளான் பண்ணி கொண்டு வராங்க அப்படிங்கிற தகவலையும் நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டு இருப்பதாகவும், இது சம்பந்தமாக பிராந்தியத்தில் இருக்கிற ராஜதந்திரிகள் இது சம்பந்தமான கடுமையான கவலையை வெளியிட்டு இருக்காங்களாம். என்ன அப்படின்னு சொன்னா, இன்னொரு யுத்தம் வரப்போகுது உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்குரிய முக்கியமான காரணங்களாக அந்த ராஜதந்திரிகள் குறிப்பிடுற காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து இஸ்ரேலுக்குள்ள காசாவினுடைய போர் நிறுத்தத்தை மேற்பார்வை செய்வதற்காக அப்படிங்கிற பேர்ல இருநூறு அமெரிக்க துருப்புகள் இப்ப இஸ்ரேலுக்குள்ள இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பதாயிரம் ரிசர்விஸ்ட் வீரர்களையும் அதிகாரிகளையும் இஸ்ரேல் வந்து மீண்டும் ராணுவத்துல வந்து பணியாற்றுங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்து அவங்க வந்து இப்ப பணியாற்றி கொண்டு இருக்காங்களாம். ஆக இஸ்ரேல் தங்களது ராணுவத்தை பலப்படுத்துற வேலைகளையும் அதிகரிக்கிற வேலையும் செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் இப்ப ஜோர்டானிய பள்ளத்தாக்குல வந்து போர் பயிற்சிகளை மேற்கொண்டு வராங்களாம். சிரியாவினுடைய வான்பரப்பை இஸ்ரேல் ஃப்ரீயாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்ப சிரியாவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற முன்னாள் அல் கைதாவினுடைய தலைவராக இருந்த ஜோலானி என்று அழைக்கப்பட்ட அகமத் அல் ஷஹ்ரா இப்ப அமெரிக்காவுக்கு போயிருக்கார். அமெரிக்காவுக்கு போய்க்கிறதுக்குரிய முக்கியமான காரணமும் இஸ்ரேலினுடைய விமானங்கள் சிரியாவினுடைய வான்பரப்பை பயன்படுத்தும் பொழுது ஏற்கனவே ஈரானால சிரியாவுக்குள்ள பொருத்தி வைக்கப்பட்டிருக்கிற ரஷ்யாவினுடைய எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கருவிகள் இஸ்ரேலினுடைய விமானங்களுக்கு பாரிய அளவுல அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படிங்கிற பேர்லையும் இவைகளை அகற்றும் முகமாகவும் சிரியாவினுடைய ஜனாதிபதி அமெரிக்காவுக்கு போய்க்கிறார். ஆக இவ்வாறான விடயங்கள் எல்லாமே இப்ப வந்து பிராந்தியத்துல பெரிய அளவிலான ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி நாம சொல்லல, நியூயார்க் டைம்ஸ் இந்த தகவலை வெளியிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த நேரங்கள்ல சைனாவுக்கு டைம் ஈரான் ஒரு முக்கியமான ஒப்பந்தம் ஒன்றை செஞ்சிருக்காங்களாம். என்ன அப்படின்னு சொன்னா, ஹெச் கியூ நைன் அப்படிங்கிற இன்னைக்கு இந்த உலகத்துல மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்குறதுக்கு சைனாவிற்கு எண்ணெய் வழங்குவதாகவும், இந்த எண்ணெய்க்கு பரிமாற்றமாக இந்த ஹெச் கியூ நைன் வான் பாதுகாப்பு அமைப்பை ஈரானுக்குள்ள பொருத்தி தருமாறும் இந்த ஒப்பந்தத்தையும் இப்ப ஈரான் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வராங்க. ஆக ஒரு பிராந்தியத்தில் பதற்றம் ஏற்படுவதற்குரிய சூழ்நிலை அதிகரிச்சு கொண்டு இருக்கிற இந்த நேரங்கள்ல ஹவுத்திகள் மீண்டும் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எங்களினுடைய சொந்தங்களாக இருக்கிற காசா மக்கள் மேல மீண்டும் தாக்குதல் நடாத்துமாக இருந்தால் மீண்டும் எங்களினுடைய தாக்குதல் உச்சபட்சத்தில் இஸ்ரேலுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் ஹவுத்திகள் சொல்லியிருக்காங்க. இது இவ்வாறு இருக்கக்குள்ள கடந்த காலங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள்ள செஞ்ச இனப்படுகொலையை வெளிப்படுத்தும் முகமாக காசாவுக்குள்ள இப்ப வந்து பத்திரிகையாளர் சங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. சிண்டிகேட் அப்படிங்கிற பேர்ல இது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பத்திரிகையாளர் சங்கம் பல முக்கியமான அறிக்கைகளை இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, பத்திரிகையாளர்களை வேண்டும் என்ற இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள்ள படுகொலை செஞ்சிருக்காங்க. அது எப்படி என்று சொன்னா, இப்போ வந்து பத்திரிகையாளர் இருக்கிற பிரதேசங்கள்ல அவர்கள் டென்ட் அடிச்சு முகாம் அடிச்சு தனி இருப்பாங்க. அந்த பிரதேசங்கள்ல வேண்டுமென்றே துப்பாக்கி சூடுகள் நடத்தி பத்திரிகையாளர்களை கட்டாயமாக இடம்பெயர வச்சு அந்த பத்திரிகையாளர்களை யுத்தம் நடக்கிற இடங்களுக்குள் அவங்களை அனுப்பி அந்த இடத்துல வச்சு யுத்த வலயத்துக்குள்ள இருந்ததன் காரணத்தால இவங்க கொல்லப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற பேர்ல வேண்டுமென்றே இவர்களை அந்த இடங்களுக்கு அனுப்பி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஸ்னைப்பர் மூலமாகவும் விமானங்கள் மூலமாகவும் குண்டு தாக்குதல் நடாத்தி இந்த பத்திரிகையாளர்களை கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இவங்க வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஜெனீவாவினுடைய உடன்படிக்கை பிரிவு எழுபத்தி ஒன்பதின் கீழ் அப்பட்டமான ஒரு குற்றமாகும் அப்படிங்கிறதையும் அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காசாவுக்குள்ள இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு ஐநா யுனெஸ்கோவோட ஒன்றிணைந்து அதி உச்ச பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் ஐநாவுக்கிட்டையும் அதே போன்று ஐசிசி கிட்டையும் இந்த பத்திரிகையாளர் சிண்டிகேட் கோரிக்கை ஒன்றை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த காலங்களில் அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளரான அனஸ் அல் ஷெரீப் உட்பட ஆறு பேர் காசாவுக்குள்ள படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த படுகொலைக்குரிய தெளிவான ஆதாரங்களையும், அதாவது வேண்டுமென்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இந்த படுகொலைகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக திரட்டி ஐசிசி கிட்டையும் ஐநாவுக்கிட்டையும் இவங்க இந்த பத்திரிகையாளர் சிண்டிகேட் ஒப்படைச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக வேண்டுமென்றே படுகொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத முழு உலகத்துக்கும் மொத்த உலகத்துக்கும் தெரியப்படுத்தும் வண்ணம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வேண்டுமென்றே காசாவுக்குள்ள இனப்படுகொலை செஞ்சிருக்கே அப்படிங்கிறத மேலும் நிரூபிக்கும் விதமாகவும் இந்த பத்திரிகையாளர்களினுடைய முயற்சி பெரிதும் உலகளாவிய ரீதியில பாராட்டப்படுகிறது. இது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காசாவுக்குள்ள சர்வதேச படைகளை அனுப்பி காசாவை கண்ட்ரோல் பண்ணுவதற்குரிய வேலைகளை அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையோடு ஒன்றிணைந்து செஞ்சு கொண்டு வராங்க. இந்த அடிப்படையில நேரத்தோடைய நான் கூறியிருந்தேன், Azerbaijan, United Arab Emirates, Egypt, Qatar, துருக்கி இந்த நாடுகளினுடைய படைகள் காசாவுக்குள்ள போகும் போறதுக்குரிய பேச்சுவார்த்தைகளை அமெரிக்கா செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நேரத்தோட நான் சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில நேற்றைய வீடியோல நான் சொல்லியிருந்தேன், அசர்பைஜான் இன்னும் படைகளை அனுப்புவதற்குரிய எந்த ஒரு நடவடிக்கைகளையும் எடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் முக்கியமான கருத்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுக்குள்ள ஒரு தெளிவான ஒரு அறிக்கை இல்லாம எங்களுடைய படைகளை காசாவுக்குள்ள அனுப்புறதுக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஒரு பொழுதும் சம்மதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பயப்படுற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுக்குள்ள அனுப்பி இன்கேஸ் ஹமாஸ் வந்து மீண்டும் தாக்குதல் நடாத்துமாக இருந்தால் ஹமாஸோட சண்டையிடுவதற்கு எங்களினுடைய படைகள் ஒரு பொழுதும் தயார் இல்லை அப்படின்னு சொல்லி யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, சும்மா காசாவுக்குள்ள போய் ஹமாஸ் கையால யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் படைகளையும் அனுப்பி அடி வாங்கிக்கு வாரத்துக்கு நாங்க ரெடி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சொல்லியிருக்காங்க. என்னடா, இஸ்ரேலிய படைகளை கண்டா ஹமாஸ் அடிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா யுனைடெட் அரபு எமிரேட்ஸினுடைய படைகளை கண்ட ஹமாஸ் தேடி தேடி அடிப்பாங்க காசாவுக்குள்ள அப்படிங்கிறது யுனைடெட் அரபு எமிரேட்ஸுக்கும் தெரியும். அந்த அடிப்படையில தான் இவங்க இவ்வாறாக பின்வாங்கி கொண்டிருக்கிற முக்கியமான காரணமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க மட்டும் காசாவுக்குள்ள படையை அனுப்புறதுக்கு பயப்படலையா. மேற்குறிப்பிட்ட எந்த நாடுகளும் காசாவுக்குள்ள இப்போதைக்கு சர்வதேச படைகளை அனுப்புவதற்கு எந்த இஸ்லாமிய நாடுகளோ அரபு நாடுகளோ தயார் இல்லை அப்படிங்கிறதையும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸினுடைய ஜனாதிபதி ஆலோசகர் அன்வர் காகஷ் இந்த தகவலை வெளியிட்டு இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நேற்றைய வீடியோல நான் சொன்ன மாதிரி ஹதர் கோல்டின் அப்படிங்கிறவருடைய உடலை ஹமாஸ் மீட்டெடுத்திருந்தாங்க ரஃபா பிரதேசங்கள்ல இருந்து. அந்த உடலை இப்ப இஸ்ரேலுக்கிட்ட அல் கசாம் பிரிகேட் ஒப்படைச்சிருப்பதாகவும் இஸ்ரேல் அதை பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்க அலுவலகமே இந்த தகவலை உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இந்த நேரங்கள்ல பங்கருக்குள்ள இருக்கிற பாலஸ்தீனிய போராளிகளினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா இஸ்ரேல் காசா பேச்சுவார்த்தையினுடைய முக்கியமான அதிகாரிகளாக அமெரிக்காவினுடைய அதிகாரிகளாக இருக்கிற ஜாரட் குஷ்னர் மற்றும் விட்கோஃப் இப்ப இஸ்ரேலுக்கு வந்திருக்காங்க. இவங்க வந்திருக்கிறதுக்குரிய முக்கியமான காரணம் சிக்கிக் கொண்டிருக்கிற பாலஸ்தீனிய போராளிகள் என்ன செய்யற அப்படிங்கிற சம்பந்தமா பேச்சுவார்த்தையை இப்ப இஸ்ரேலோட செஞ்சு கொண்டு இருக்காங்களாம். அதன் அடிப்படையில முதற்கட்டமாக இவங்க வெளியிட்டு இருக்கிற தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப சிக்கிக் கொண்டிருக்கிற பாலஸ்தீனிய போராளிகளை வெளியெடுக்கும், அதுக்கு பகரமாக எல்லா ஆயுதங்களையும் ஹமாஸ் கையளிக்கணும், ஹமாஸ் கீழே போடணும், ஹமாஸ் என்கிற ஒரு அமைப்பு இருக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த விட்காஃபினுடையதும் குஷ்னரினுடையதும் அறிக்கையில கூறப்படுது. இதுக்கு சிக்கிக் கொண்டிருக்கிற போராளிகளை இஸ்ரேலினுடைய பொது மன்னிப்பின் கீழே இவங்களை நாங்க வெளியிடுறோம், இவங்களை வெளியேறக்கி விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லாட்டி வேற நாடுகளையும் இவங்களை நாங்க கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஈஜிப்ட் வந்து இன்னொரு முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப சிக்கிக் கொண்டிருக்கிற பாலஸ்தீனிய போராளிகளை விடுவிக்கணும் அப்படின்னு சொன்னா ஈஜிப்டு கிட்ட ஹமாஸ் எல்லா ஆயுதங்களையும் சமர்ப்பிங்க, அது மட்டும் இல்லாம சுரங்கங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறதையும் ஈஜிப்டு கிட்ட சொல்லணும். இது எப்படி கேம்? இப்ப எதிரி வந்து எதிர்த்து தான் நிப்பான், கூட இருக்கிற துரோகி வந்து எல்லாத்தையுமே காட்டி கொடுத்து போட்டு முதுகுல குத்துறதுக்கு ரெடி ஆயிருப்பான் என்ன, அவன் தான் ஈஜிப்ட். இதுக்கு அல் கசாம் பிரிகேட் நேத்து சொன்ன நேத்து சொன்ன அன்றைக்கு மாறி சொல்லிக்காங்க. அல் கசாம் பிரிகேடினுடைய அகராதியிலேயே, ஹமாஸினுடைய அகராதியிலேயே, மஸ்ஜித் அல் அக்ஸாவினுடைய காவலர்களினுடைய அகராதியிலேயே சரணடைதல் என்பதற்கு இடமே கிடையாது. பாலஸ்தீனிய போராளிகள் கிட்ட நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா அவங்க உங்களுக்கு மாறி அடிப்பாங்க. இதுக்கு எந்த ஒரு வகையிலையும் ஹமாஸ் பொறுப்பேற்காது. யுத்த நிறுத்தம் இப்ப காசாவுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொன்னா இருதரப்பும் சுதந்திரமாக வெளியே வரணும், போகணும், அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் செய்யணும். இதான் யுத்த நிறுத்தத்தினுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கு. இதுதான் யுத்த நிறுத்தம். இதை மீறி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் இவ்வாறு செஞ்சு கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னா இதுக்குரிய எதிர்வினைக்கு ஹமாஸ் பொறுப்பில்லை அப்படின்னு சொன்னா எவ்வளவு தைரியமா சொல்லுவாங்க. இவ்வளவு இழந்ததன் பிறகும் இவங்க மாறி அடிக்க போறாங்க அப்படிங்கறத தான் இப்ப ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹமாஸினுடைய மூத்த அதிகாரி அலி பராக்கா சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, பேச்சுவார்த்தையினுடைய முதலாம் கட்டத்துக்குரிய எல்லா வேலைகளையும் ஹமாஸ் செஞ்சிருக்காங்க.
ஆக இஸ்ரேல் எந்த ஒரு விடயங்களையும் செய்யல. காசாவுக்குள்ள அனைத்து வழிகளும் இப்ப திறக்கப்பட்டு பேச்சுவார்த்தையில என்னென்ன விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கோ அந்த அடிப்படையில பாலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களும் மனிதாபிமான பொருட்களும் காசாவுக்குள்ள வரணும். வந்தா மட்டும்தான் நாம ரெண்டாம் கட்டத்துக்கு போகலாம். உலகம் வந்து இப்ப பாலஸ்தீனிய மக்களோட இருக்காங்க, உலகம் இது எல்லாத்தையுமே கவனிச்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். ஆக இதுல இருந்து நமக்கு தெளிவாகிற விஷயம், ரஃபா பிரதேசங்கள பங்கர்களுக்குள்ள இருக்கிற போராளிகள் வந்து ஒன்று வெளியே வார அப்படின்னு சொன்னா அவர்களோட யுத்தம் செய்யணும், அவங்க சரணடைய மாட்டாங்க. இஸ்ரேல் ஒப்படைக்க மறுத்தால் இந்த யுத்த நிறுத்தம் முறிவடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. மீண்டும் யுத்தம் காசாவுக்குள்ள துவங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. நேரத்தோட நான் சொன்ன மாதிரி ஈரான் ரெடியாகி கொண்டு வராங்க இஸ்ரேலுக்கு அடிக்கிறதுக்கு. அதே மாதிரி பாலஸ்தீனிய போராளிகளும் இப்ப இந்த வெளியிட்டு வெளியிடக்கூடிய அறிக்கைகள் எல்லாமே மீண்டும் ஒரு யுத்தத்திற்கான அறைகூவலாக இவைகள் இருக்கின்றன அப்படிங்கிறத மட்டும், அது பெரிய அளவில் ஒரு யுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம சொல்லல, சர்வதேச ரீதியில் இருக்கிற முக்கியமான ஊடகவியலாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற கருத்துக்கள் ஒன்றாக இருக்கு. ஆக இந்த இருநூறு போராளிகள் என்ன செய்ய போறாங்க, இருநூறு போராளிகளை வைத்து தான் யுத்தத்தினுடைய அடுத்த கட்டம் இப்ப நகர்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவிலையும் நான் அதைத்தான் சொல்றேன். இந்த இருநூறு போராளிகளை மையமாக வைத்து அடுத்த கட்ட யுத்தத்திற்கான நகர்வுகள் இப்பொழுது முன்கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கு. ஓகே, இது ஒரு புறமாக இருக்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா லெபனான். லெபனான்ல என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லெபனானிய ராணுவங்களுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் மூட்டி விட்டு சண்டையை இஸ்ரேல் லெபனானுக்குள்ளே வச்சு அவங்களை அடிபுடி பட வச்சு போட்டு நாம பின்னால இந்த மொத்தமாக எல்லாத்தையுமே பிடிக்கலாம் அப்படின்னு தான் இஸ்ரேல் யோசிச்சு கொண்டிருந்தாங்க. பட் அங்க நடக்கிறதே நேர்மா நேர்மாற்றமா நடந்து கொண்டிருக்கு. லெபனானினுடைய ராணுவம் ஹிஸ்புல்லாக்களை தொடர்றதுக்கே இப்ப பயப்பட்டு கொண்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் லெபனானுக்கு உச்ச அழுத்தத்தை கொடுத்திருக்காங்களாம். என்ன அப்படின்னு சொன்னா, தெற்கு பிரதேசங்கள் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளையும் லெபனானினுடைய ராணுவம் சர்ச் பண்ணணும், அங்க போய் சோதனையிடணும், அங்க இருக்கிற ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை மீண்டும் எடுக்கணும், ஹிஸ்புல்லாக்களை நிராயுத பாணி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி லெபனான் கிட்ட சொல்லிருக்காங்க. ஆனா லெபனானினுடைய ராணுவம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு அங்க போக மேலாத, அங்க ஆயுதங்களை எடுக்க மேலாத, அங்க எடுத்தோம் அப்படின்னு சொன்னா நாட்டுக்குள்ள மக்கள் ராணுவத்துக்கு எதிராக போராட துவங்கிடுவாங்க, ஹிஸ்புல்லாக்களுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை வந்துடும், அதை நாங்க தொடர்றதுக்கு ரெடி இல்லை அப்படிங்கிற மாதிரி தெளிவாவே லெபனானினுடைய ராணுவம் இஸ்ரேலுக்கிட்ட அறிவிச்சிருக்காங்களாம். சோ இஸ்ரேல் வரும் காலங்களில் லெபனான் மேல மீண்டும் பலத்த தாக்குதல் நடாத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கும் பலத்த ட்ரோன் தாக்குதலை தெற்கு லெபனான் பிரதேசங்களை இஸ்ரேல் நடத்தியிருக்காங்க. இப்பொழுதும் ஹிஸ்புல்லாக்கள் எந்த விதமான ஒரு தாக்குதலையும் இதுவரைக்கும் நடத்தல, நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.